அந்த காலத்திலேயே பண ஆசை கிடையாது. ரெண்டு கோணிப்பை, பெரிய கோணிப்பையில கட்டை அள்ளி டிக்கில் போட்டு போவோம். எவ்வளோ கொடுத்தோம் அந்த கொடுத்த கணக்கு தான் இருக்கும். திருப்பி எவ்வளோ இருக்குது என்னங்கிற தூக்கி கொண்டு போய் உள்ளே கொட்டும் பாரு, மிச்சம் கொண்டு வந்தா. அதில் டெய்லி நாலு கட்டி எடுத்து நான் ஒதுக்குனாலே பல கோடி ரூபாய்க்கு ஒதுக்கியிருக்கலாம். போய் கொட்டுறது அவர் எனக்கு கணக்காக பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா எண்ணியே எடுக்கிறது கிடையாது. வெளியில கொண்டு போய் பர்ச்சேஸ் பண்ற கொடுக்கறதுக்கு தான் கணக்கு. மிச்சம் என்ன இருந்தாலும் அப்படியே கொண்டு போய் உள்ள கொட்டிருங்கிறது தான் கணக்கு. இன்னும் சொல்ல போனா பத்து கட்டு பாஞ்சு கட்டு கிடக்குது க வட்டிக்குள்ளன்னா ஒண்ணு இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டாலும் சரின்னு சொல்லக்கூடிய ஆளு. எப்படி ஒண்ணு இல்லைன்னு சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள். சின்னவங்களா இருந்தா அண்ணன்னு தான் கூப்பிடணும் அவரை, பெரியவங்களா இருந்தா தம்பின்னு கூப்பிடணும். முதலாளின்னு கூப்பிட்டு அடிச்சு போடுவார். எவ்வளவு பெரிய இருந்தாலும் ஐயா முதலாளின்னா சட்டார்னு அடிச்சு போடுவார் சீட்டில். யாரா முதலாளி அப்படின்னு கேட்பாரு. இந்த இருக்காங்க ஒரு என் கம்பெனிக்குள்ள, அவங்க தான் முதலாளி அப்படின்னு சொன்ன ஆள் அவர். அப்பேற்பட்டவனே பாவம் தெருவுக்கு வந்துட்டார். நம்பிக்கை மேலே ஏமாந்துட்டார். நாலு பேர் சேர்ந்து ஏமாற்றி அந்தமானில் ஒரு பெரிய பிஸ்னஸில் கொண்டு போய் இறக்கி விட்டு மொத்த முதலீடு இவர், அவங்க ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்து கொண்டு போய் மாட்டி விட்டு பூரா பாழ பாழாக்கிட்டாங்க.
கலிகாலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? எல்லாத்துக்கும் சோதனை.
கலிகாலம் எப்போவோ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ முக்கால்வாசி பாதிக்கு வந்துருச்சு. இனிமேல் தான் கொடூரமாக இருக்கும். இந்த கால்வாசி காலம் போகுது இல்லையா, இதில் தான் நடக்கக்கூடாதெல்லாம் நடக்கும்.
ஏற்கனவே.